கொட்டாரக்குறிச்சி கிராமம் நம்ம தமிழ்நாடு சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பாக, FICT சார்பாக, Thoothukudi civil engineer association and Tirunelveli civil engineer engineers பொறுப்புதாரிகள் வந்திருக்காங்க. இந்த ஊர் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே கொட்டாரக்குறிச்சியில் அந்த காலனி இந்த குளத்து பக்கத்தில் இருக்கிற ஊர். ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பாக அந்த வீடு ஃபுல்லாகவே குளத்துல ஃபுல்லாகவே முழுங்கிடுச்சு. ஸோ நிறைய தன்னார்வலர்கள் தான் வந்து உதவி செய்கிறாங்க. ஒரு 16 வீடுகள் இருக்குது. முடிஞ்சால் அந்த உதவிகள் செய்யுங்க. இங்கே உள்ள மக்களுக்கு வந்து இலவச பட்டா வாங்கி கொடுத்து வீடுகள் கட்டுவதற்கான உதவிகள் செய்யுங்க. மக்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், இங்கே இருக்காதிங்க. தொடர்ச்சியாக கூலி வேலை செய்கிற மக்கள் பாருங்க. ஃபுல்லாகவே இது காங்கிரீட் வீடும் கிடையாது, கட்டக்குத்துற வீடும் கிடையாது, ஓட்டு வீடும் கிடையாது, குடிசை வீடு, ஸ்லம் போர்டு. ஸோ கவர்மெண்ட்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாடு ஸ்லம் போர்டு சார்பாக அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும். கண்டிப்பாக கட்டி கண்டிப்பாக கொடுக்கலாம் தாராளமாக. தனியார் NGOவும் செய்யலாம். அவங்களுக்கு இந்த பேட்மாநகரம் பகுதியில் பட்டா கொடுத்துருக்காங்க. பேட்மாநகரம் பகுதியில் குறிப்பாக நாள்ஸ் தோட்டத்துக்கு எதிர்த்தாப்புல. ஸோ அந்த பகுதியில் பட்டா கொடுத்துருக்காங்க. மக்கள் அந்த விழிப்புணர்வுலாம் போகல. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் போகிறோம், எங்களுக்கு பட்டா ஒரு சிலருக்கு அதை வந்து பட்டா இல்லாமல் இருக்குது, எங்களுக்கு எல்லாம் கொடுங்க, 15 16 குடும்பம் சேர்ந்து போகிறோம், வாழ்வாதாரம் சொல்கிறாங்க. ஷெட் அடித்தா இருந்துக்கிறோன்றாங்க. கண்டிப்பாக அங்கே மக்கள் வந்தாங்கன்னா தனியார்கள் கண்டிப்பாக அரசாங்கமும் சேர்ந்து அவங்களுக்கு உதவி செய்யலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு சமத்துவபுரம்ன்ற மாதிரி தொகுப்பு வீடு மாதிரி ஒரு 16 குடும்பங்கள் சேர்ந்து அங்கே கொடுக்கலாம். உதவி செய்கிறவங்க உதவி செய்யுங்க. நிறைய தன்னார்வலர்கள் உதவி செய்கிறாங்க, நிறைய பேர் வந்து உதவி செய்கிறாங்க. இருந்தாலும் சொல்லலை, பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு வீடு கூட இதில் வந்து ஓட்டு வீடு கிடையாது, அந்த லெவலில் இருக்காங்க. எல்லாமே குடிசை வீடு தான். எந்த மக்களும் இல்லை இப்போதைக்கு. இது வரைக்கும் கரண்ட் வரல. எல்லோரும் பாருங்கள், வெளியில் தான் ரோட்டில் தான் படுத்திருக்காங்க. நிறைய தன்னார்வலர்கள் உதவி செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.